இந்த வரலாம் இருக்குல்லப்பா
ஆ,
இந்த மாதிரி இது அந்த மாதிரி
அந்த இதெல்லாம் வச்சு தான் கட்டுமோ? நல்லா அழகாக கட்டியிருக்குல்ல.
அழகா கட்டியிருக்கு. இந்த கருவையிலையும் இப்படி கட்டியிருக்கேன்.
அரகம், இது என்ன குருவி இது?
கரைச்சான்னு சொல்லுவாங்கப்பா.
நானும் அருகமும் ஆர்எஸ் மங்கலத்துக்கு ஒரு வேலையாக போனோம். பார்த்தா தூக்கணாங்குருவி கூடு சூப்பராக கட்டியிருக்குது. அவனை வீடியோ ஃபுல்லாக போடுறான் பாருங்கள். குருவிலாம் அதில் உட்காந்துட்டு எந்திரிச்சு போகிற வீடியோலாம் இருக்குது. அந்த குருவி மேலே ஏறிடுச்சு. அந்த உள்ள போகுது. அந்த பாரு கூண்டுக்குள்ளே வந்தால் நிற்கிது அருகம் மேலே. அந்த திங்கிது பாரு இதுக்கு மேலே.
அது திங்கலப்பா, கட்டிருக்கப்பா.
அந்த இங்கே வந்து பாரு, என் செல்லில் கட்டுதோ.
இப்போதான் கட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க. பாதிக்குள்ள அரை அரையா கிடக்குது பாருங்க. அந்த ரெண்டே ரெண்டு கூடு மட்டும்தான் கட்டி
நம்ம செல்லில் இப்படி பக்கத்தில் வீடியோ எடுக்கிறோம், அதுவும் ஒரு சூப்பராக இருக்கு.
தூரத்துலேருந்து எடுத்தாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்க.
நல்லா அழகாக கட்டியிருக்குல்ல.
அழகா கட்டியிருக்கு. இந்த கருவையிலையும் இப்படி கட்டியிருக்கேன். அவங்களுக்கு வரல இல்ல.
அப்போ பாருங்க, உள்ளக்கேந்து வருது.
அந்த கூண்டுக்குள்ளே இருந்துடா வருது.
ஆமாப்பா,
இன்னும் ஜூம் பண்ணுவோமா?
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. ரொம்ப அழகா இருக்குப்பா. இதாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
அல்லாஹ் தாலா எவ்வளோ ஒரு ஆற்றல். சின்ன குருவி எப்படி கட்டியிருக்குது சுப்ஹானல்லாஹ்.
இந்த வரலாம் இருக்குல்லப்பா
ஆ,
இந்த மாதிரி இது அந்த மாதிரி இதை வந்து சேத்துல முக்கி, சேத்துல வந்து தண்ணியில மாதிரி முக்கி வந்து கட்டி அமைக்கிறது.
அந்த இதெல்லாம் வச்சு தான் கட்டுமோ? ம்,
அந்த களிமண் தான் இது வந்து முக்கிட்டு வந்து இப்படி கட்டிடுது.
அருகம் சொல்லிட்டாப்புல, கேட்டுக்கிட்டீங்களா? அப்படி தான் கட்டுதான். ஆ.
அரங்கம், இது என்ன குருவி இது?
கரைச்சான்னு சொல்லுவாங்க அப்போ.
கரைச்சனா? வால் நீளமாக இருக்குது.
அது அந்த வால் வந்து மட்டுமே இது மீன் வால் துடிப்பு மாதிரி இருக்கும் அப்போ, துடுப்பு மாதிரி. அதனாலே இது பேர் கரைச்சான்னு வைப்பாங்க.
கரைச்சானா?
ஆமாம். இது வந்து நம்ம ஏதாச்சும் செத்து கிடந்து நம்ம கையில் தொட்டோம்னா கலர் அப்படியே கையில் ஒட்டிக்குது.
உனக்கு என்ன இருக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரில.
நாங்கள் பயலோட கட்டப்புள்ள எடுத்துகிட்டு போவோம், பார்ப்போம்.